அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேசுகிற மாதிரிங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி டாடா விஸ்டா கேட்டிருந்தீங்க. Quadra jet VX top model 2009, 5 வருஷம் எஃப்சி பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி sir. AC, power steering, power window, back வைப்பரோட வந்துடும். குவாட்ரா ஜெட்டு நம்ம ஷிஃப்ட்டில் வரும் பார்த்தீங்களா, சேம் இன்ஜின் வண்டி. பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். இன்ஜின் வந்து 100% ஒரு சூப்பரான வண்டி. லோ ப்ரைஸில் கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கம்பல்சரி வண்டிங்க வந்துகிட்டே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆற்காடு பைபாஸ், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா NHல வேலூர் டு சென்னை ஹைவேலேயே வந்து பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் லொக்கேஷனில் போயிட்டு பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு லொக்கேஷன் போட்டாலே வந்துடும். சரிங்களா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம லோ ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 1.50, 1.45 அந்த ப்ரைஸ் கேட்டுங்கிறாங்க. கஸ்டமர் கேட்டுக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1,35,000 ரூபா கேட்டார். நம்மளுடைய சப்ளையருக்கோசம் வெறும் 1,15,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். Tata Indica Vista Quadra Jet VXI top model, FC 5 வருஷங்கிறது, insurance லைவ்ல இருக்கிற வண்டி, இன்ஜின் சூப்பராக இருக்கும் சார். வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு கிடையாது. அப்படியே ஒரு லாங் டிரைவ் எடுத்துகிட்டு போகலாம். வெறும் 1,15,000 ரூபாய்க்கு பிக்சர் ப்ரைஸாக கொடுத்துடலாம். பார்கிங் வேண்டாம். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுவாங்க. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துக்கலாம். வண்டியில் பாருங்கள், சின்ன ஒரு ரெஸ்ட்டு கூட இருக்காது. TN 73 நம்ம லோக்கல் வண்டியா சார். 2 all 7 777. 4 டயரும் பாருங்கள், சும்மா நச்சுன்னு இருக்கும். பாடி லைன் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்தால் டிங்கரிங் வேலையோ பெயிண்டிங் வேலையோ எதுவுமே இல்லை. ஒரு சூப்பரான வண்டி. வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பாலிஷ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் சார். 4 டயரும் நல்லா இருக்குது. 4 டயர் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி 1.5 ரூபா 1.60 சொல்லிங்கிறாங்க. ஏன்னா எஃப்சி 5 வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு சார். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். 4 பவர் விண்டோஸ் வந்துடும். ரிமோட் லாக்கு போட்டுக்கிறாங்க. கிலோமீட்டர் 1 சில்லற போயிருக்கும். செட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் கூட பாருங்க, சுத்தமாக இருக்கும் வண்டி. வாட்டர் வாஷோ ரப்பிங் பாலிஷோ எதுவுமே பண்ணல. வாட்டர் வாஷ் பண்ணி ரப்பிங் பாலிஷ் பண்ணி இன்டீரியர் க்ளீன் பண்ணிட்டா இன்னும் சுத்தமாக இருக்கும். டாப்பெல்லாம் கூட பாருங்கள், சுத்தமாக இருக்குது பாருங்கள். லோ ப்ரைஸில் சார், ஒரு லோ பட்ஜெட் ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி மட்டும் இல்லை, நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. சரிங்களா? பாருங்க, ரிட்ஸு வேணுமா? ரிட்ஸ் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஷிஃப்ட்டு கேட்டிங்க, டீசல் இருக்குது.
Hyundai Creta 2016, single owner, TN 25. Low பட்ஜெட்லேயே ஒரு இண்டிகா ஒன்று இருக்குது பாருங்கள். மாருதி எர்டிகா பாருங்கள், 2013, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட VDI diesel, TV 300 இருக்குது, 2016. டாடா சுமோ ரெண்டு வண்டி இருக்குது சார். வோக்ஸ்வாகன் போலோ, வெரிட்டோ இருக்குது, வோக்ஸ்வாகன் ஆமி இருக்குது. ஃபோர்டு ஃபியஸ்டா சிங்கிள் ஓனர் 11 இருக்குது. வெறும் 1,45,000 ரூபாய்க்கு. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், 2 ரூபா 2.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. வெறும் 1,45,000 ரூபா, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஆல்டோ, மாருதி ஜென் எஸ்டிலோ, டாடா நானோ, ஷிஃப்ட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டிக்கு இது. ஹுண்டாய் வர்ணா இருக்குது. டிசைர் கேட்டிங்க, டிசைர் இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. ஷாப்பிட்டே கேட்டிங்க, ஷாப்பிட்டே நான் போடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி வர சொல்ல உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எடுத்துன்னு வந்துருங்க. தயவு செஞ்சு ஆதார் கார்டு, பேன் கார்டு, மூணு ஃபோட்டோ ஜெராக்ஸோட வந்துருங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ கஸ்டமரோ டீலரோ பேசி வண்டி எடுத்து கொடுத்துடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபரும் நம்ம கம்பல்சரி பண்ணி கொடுத்துருவோம் தமிழ்நாடு முழுக்க, சரிங்களா? அதனால் மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 1,15,000 ரூபாய்க்கு பிக்சர் ப்ரைஸாக இந்த வண்டி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.